Hi friends, food and அக்கமடேஷனோட நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா கோயம்புத்தூரில் பிரபல ஆய்வக கருவிகள் தயாரிப்பு நிறுவனத்தில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட பணியிடங்களுக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஏசி மற்றும் ஃப்ரிட்ஜ் மெக்கானிக் கேட்டிருக்காங்க, 3 போஸ்டிங். வெல்டர்ஸ் கேட்டிருக்காங்க, ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம், 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் மெஷின் ஆப்ரேட்டர்ஸ் ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் அப்ளை பண்ணிக்கலாம், 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. கட்டிங் மெஷின் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஃப்ரெஷர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் போத் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபிட்டர் கேட்டிருக்காங்க, 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டிரைவர் கேட்டிருக்காங்க, 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டோஸ் பிக்கப் டாடா ஏசி வாகனம் ஓட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிரந்தர வேலை. ஸோ இது ஒரு பர்மனன்ட் ஜாப் தான். உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம். ஸோ நீங்கள் கோயம்புத்தூர் இல்லாமல் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இந்த ஜாப்க்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணலாம். இஎஸ்ஐ இருக்குது, பிஎஃப் இருக்குது, ஓடி சம்பளம் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதுக்குமே சேலரி இருக்குது, போனஸ் எல்லாமே இருக்குது. மார்னிங் வந்து 9 AMலேருந்து ஈவினிங் 7 வரைக்குமே உங்களுக்கு ஜாப் டைமிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கம்பெனி நேமு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோ. கிஷன் லேப் ஃபர்னிச்சர் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் 6379910199 0. ஸோ அவங்களோட மெயில் ஐடி info@psccbe.com, ஓகேவா, .com தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு டைரெக்டாக போக முடியும்னா போங்க, அப்படி இல்லைன்னா ரெஸ்யூம் மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.